வணக்கம் நண்பர்களே, உங்கள் நலம் விரும்பி கிரிஷ் பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க பார்க்க போவது கன்னி ராசியுடைய காரகத்துவத்தை பார்க்க போகின்றோம். கன்னி ராசி காலபுருஷ தத்துவத்திற்கு ஆறாம் வீடாக வருகிறது. கன்னி ராசியில் உத்தர நட்சத்திரத்தினுடைய மூன்று இரண்டு மூன்று நான்கு இந்த மூன்று பாதங்களும், அஸ்த நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், சித்திரை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு இந்த ஒன்பது பாதங்களும் அடங்கியுள்ளது. அப்போது சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம், மூன்று கிரகங்களுடைய நட்சத்திரம் இங்கு அடங்கி இருக்கின்றது. வீடு புதன் பகவானுடைய வீடு. அங்கு புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெறுகின்றார். காலபுருஷத்துக்கு ஆறாவது வீடு. இதை எல்லாமே மையமாக வைத்து கொண்டு அங்கு சுக்கிர பகவான் நீச்சமும் அடைகின்றார். இத்தனை அத்தனை விஷயங்களை நம்ம மையமாக வைத்து நாம் பலனெடுக்கும்போது இதை பயன்படுத்தி கொள்ளவும். அப்போ கன்னிராசியின் காரகத்துவம் என்ன என்னவென்று சொன்னால் மொத்த வியாபாரங்கள் அப்படின்னு குறிக்கிறது. நஞ்சை புஞ்சை நிலங்களை குறிக்கின்றது. அறிஞர்கள் கூடும் இடம், ஜோதிட அறிவு பெறக்கூடிய இடம், ஜோதிடர்களுக்கு அதிகமான சப்போர்ட் கிடைக்கக்கூடிய இடம். அப்போது இந்த ராசிக்காரர்கள் ஜோதிடர்களுக்கு அதிக சப்போர்ட்டும் செய்வார்கள். கன்னி வீடு தான் ரேஷன் கடை, உணவு கிடங்கு, குடோன், உணவு தொழில், பால் பண்ணை, பால்காரர்கள், புத்திர தாமதம், புத்திர தோஷம், வாழை மரம், வாழைத்தோப்பு, நூலகம், தொழிலாளி, தொழிலாளியிலிருந்து முதலாளி வருவது வரைக்கும் இந்த இடம் அடங்குகிறது. தாமதமாக பேசுவது, கண் பிரச்சனை, வாடகை வருமானம், வீட்டின் ஓனர், போலீஸ், இராணுவம் வீட்டின் அருகில் இருப்பார்கள். ஜாதகரிற்கு கன்னிராசியில் உள்ளவர்களுக்கு இது உத்தியோக வீடு.
நோய்களை சொல்லக்கூடிய இடம் சொல்லப்போனால் இந்த கன்னிராசி அல்சர், குடல் நோய் இதுகளை கொடுக்கும். மருத்துவங்கள் படிப்பதற்கும் இது உதவுகிறது. அக்குபஞ்சர், கெமிக்கல் வீடு, இது எல்லாமே கன்னிராசி வீட்டுடைய அமைப்புகளை சொல்கிறது. அப்போது நட்சத்திர ரீதியாக நம்ம பார்க்க போகும்போது பார்த்தீர்கள் என்றால், நட்சத்திர ரீதியாக சொல்லும்போது நமக்கு வரக்கூடியது என்னவென்றால் அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் வந்து வெளிநாட்டு வருமானத்தை இங்கே சொல்லக்கூடியது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு புத்திர தோஷத்தை குறிக்கும். புத்திர தோஷம் என்று என்ன சொன்னோம்னா புத்திரன் இல்லை என்று அர்த்தமில்லை. புத்திரன் இருந்தும் அவர்களுக்கு பயனில்லாத நிலையை கொடுக்கும். புத்திரரால் அவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும். புத்திரரால் மருத்துவ செலவு கொடுக்கும். புத்திரரால் மேன்மை பெற முடியாத நிலையை கொடுக்கும். இது என் இதுதான் புத்திர தோஷங்கிறத குறிக்கும். புத்திர தோஷம் என்றால் குழந்தை தாமதமாக பிறக்கக்கூட வாய்ப்பு கூட கொடுக்கும். அப்போ இதுதான் புத்திர தோஷம். அதே மாதிரி அஸ்த நட்சத்திரத்துக்கு இரண்டு வருமானங்களை சொல்லும். அரசு தொழில்கள், தந்தையின் தொழில்கள். அதே மாதிரி இது இரட்டை ராசியாக இரட்டைத்தன்மை உள்ள அமைப்பாக இருப்பதால் காதல் திருமணம், இரண்டு திருமணம், அதாவது இவங்களுடைய குடும்பத்தில் அம்மா அப்பா வழியில் உள்ளவர்களில் காதல் திருமணம், இரண்டு திருமணம் இருக்கும். முதல் திருமணம் திருப்திகரமாக இருக்காது, திருப்தியற்ற வாழ்க்கை தன்மையை கொடுக்கும். அடுத்து நாம் சித்திரை நட்சத்திரத்துடைய அமைப்புகளை பார்க்கலாம். அப்போ சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து பிரிந்தவர்கள் சேர்வார்கள். சித்திரை நட்சத்திரர்கள் சித்திரை நட்சத்திரக்காரருடைய வீட்டின் அருகில் ஒரு கோவில் கட்டாயம் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுடைய அரசு பணியில் இருக்கிறவங்க உண்டு, ஆசிரியர் உண்டு, ஜோதிடர்கள் உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரருக்கு கண் தொந்தரவுகள் அப்பப்போ ஏற்படுத்தும். இரண்டு குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இரண்டாவது குழந்தை பிறக்கிறது மட்டும் அவங்களுக்கு தாமதமாக பிறக்கும். முதல் குழந்தை அவர்களுக்கு விரைவில் கிடைக்கும், இரண்டாவது குழந்தை தாமதமாக கிடக்கும். பெண்கள் அதிகம் உள்ள வீடு, பெண் குழந்தைகள் அதிகமாக பிறப்பதற்கு வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். அதே மாதிரி இவர்களுக்கு அருகில் டெக்ஸ்டைல்ஸ் மில் ஆலைகள், நூல் உற்பத்தி ஆலைகள் இருக்கும். லேத்து பற்றைகள் அருகில் இருக்கும். அப்போது இந்த அமைப்பு எல்லாமே உங்களுக்கு சித்திரை நட்சத்திரத்துக்கான அமைப்புகளை சொல்ல வருது. அப்போது கன்னிராசியை பொறுத்தளவில் புதன் பகவான் தான் இங்கு ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருக்கின்றார்.
அதாவது அவங்க அன்னைக்கு ரொம்ப நேரம் வரைக்கும் டிவியில் அவங்க
அப்போது இந்த புதன் மையமாக வைத்து சொல்லும்போது கன்னி வீடு அப்படிங்கிறது கன்னி வீட்டுக்கு அவர் எத்தனாவாக வருகிறார்?
ஃபங்க்ஷன் போகிறாங்க. அங்கே வந்து
வீட்டுக்கு அதிபதியாக ஒன்றாம் வீட்டிற்கும் மிதுன வீடான பத்தாம் வீட்டுக்கும் அதிபதியார். அப்போ இந்த ல இதை லக்கணமாகவும் ராசியாக கொண்டவர்களுக்கு உடன்பிறப்பு
தமிழில் வருவான்.
இறந்திருக்கலாம், அவர்களால் தொந்தரவு இருக்கலாம், அவர்களால் மன கஷ்டங்கள் இருக்கலாம், அவர்களுக்கு ஒரு கருச்சிதைவு இருக்கலாம், உடல்நல பாதிப்பு உள்ளவர்களாக இருக்கலாம். அதுமாதிரி சித்தப்பால் இவங்களுக்கு பெரிய அளவில் சுகம் இல்லாமல் இருக்கலாம். அதேபோல் நல்ல பதவிக்காக இவங்கள் போராடி தான் வெற்றி பெற முடியும். அதே மாதிரி விருப்ப ஓய்வு விஆர்எஸ், அதுக்காக இவங்க விருப்ப ஓய்வுக்காக இவங்க ஒரு தரம் அப்ளை பண்ணுவாங்க விருப்ப ஓய்வுக்காக. அப்போ கடைசி நிமிடங்களில் வேண்டான்னு சொல்லி திரும்பவும் செய்வாங்க. அதே மாதிரி தர்ம சிந்தனை இருக்கும். கன்னி வீடு வந்து ஒன்றுக்கும் பத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவானால இவர்களுக்கு தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். கோவில் கட்டணுங்கிற எண்ணங்கள் ஆசைகள் இவங்களுக்கு இருக்கும். கோவில் கட்டி வைக்கணும், ஒரு பூஜை புனஸ்காரங்கள் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். தந்தை வழி தொழில் தொழில்களை அதிகமாக இவர்கள் செய்வதற்கு விருப்பப்படுவார்கள். அந்த ஆசைகள் ஏதாவது கொஞ்சம் மனதில் அவங்களுக்கு இருக்கும். இர முன்னோர்களுடைய படத்தை வீட்டில் வைத்து அதிகமாக வழிபடக்கூடியவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். அவர்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறது, அதிகமாக அவங்களுடைய திதி தர்ப்பணங்களை ரொம்ப சரியான முறையாக செய்வது, அவங்களுடைய விஷயங்களை அடிக்கடி நினைத்து அவர்கள் அந்த காரியங்களை செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இதில் கொடுக்கும். அப்போது நம் கன்னிராசியில் புதன் பகவானுடைய வீட்டான கன்னி வீட்டுடைய அமைப்புகள் அனைத்தையும் நம்ம பார்த்தோம். இதுபோல் கன்னிராசியில் அநேக அநேக காரகத்துவங்கள் நிறைய நிரம்பி கிடக்கு. இனி வருங்காலங்களில் இனி ஒவ்வொரு ராசிகளாக பார்ப்போம். இனி அடுத்து நான்கு பனிரெண்டு ராசிகளுக்குரிய காரகத்துவங்கள், அந்த பனிரெண்டு ராசிகளை வைத்து எப்படி பலன் எடுக்கலாம் என்று விரிவுரையான தகவலாக இனி நான் கொடுக்க இருக்கின்றேன். குறைந்தபட்சம் அது ஒரு இருபது இருபத்தைந்து முப்பது நிமிடம் வீடியோவாக வருவதற்கு நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளுக்கும் விரிவான தகவல்களாக அது இருக்கும். அது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அந்த பனிரெண்டு ராசி காரகத்துவங்களை நீங்கள் நல்லா உள்வாங்கி அதை நீங்கள் படிக்கும்போது நீங்கள் ஒரு ஜோதிடராக ஆகிறதுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நலம் விரும்பி கிரிஷ்.